ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாருக்கும் குட் மார்னிங். தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை மேலே உடைங்க, மேலே உடைங்க.
மேலே தான், மேலே தான்.
ஏன் பிஞ்சு எப்படி தெரியுமா?
பிஞ்சு தான்.
ஆ இருங்க. ஐயோ ம் ஆ ரொம்ப அடியில் போகாது, அடியில் போகாதீங்க. இதெல்லாம் உடைங்க. இதை பிஞ்சு தான் நல்லாயிருக்கும், முத்தல் நல்லா இருக்காது. ஏன்னா முத்தல் சீக்கிரம் வேகாது. இது உடைங்க. ஏ கோபி, பூச்சி இல்லாமல் உடைங்க கோபி. இந்த பாருங்க, முருங்கைக்கீரை வந்து எதுக்குன்னா வந்து இப்போ பாருங்க எவ்வளோ தரம் தலை தலை இருக்குது. எங்கே இருக்கிறேன்னா இப்போ வந்து மதுரையில் ஒரு ஷூட்டிங் வந்திருக்கேன்னா வெப் சீரியலு, அங்கே இருக்கிறேன். நல்லா இருக்குது கீரை. அதனால் உடச்சி, இது இரும்பு சத்து நல்லா, அதனால் வந்து பொரிச்சு மதியத்துக்கு சாப்பிடுவோம்.
இரும்பு சத்துனா இரும்பை தின்னுற வேண்டியதுதாங்க. அதை
இந்தாங்க, மதியத்துக்கு ஒரு 5 பேருக்கு நம்மளுக்கு வர மாதிரி, எல்லாருக்குமே வர மாதிரி கீரை.
கீழே இறங்கு.
இந்த கோபி உருப்படாதவன் எங்கன்னா பாருண்ணா.
இது அப்படியே இருக்குங்க.
அதனால் நல்லா சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தி இது உடம்புக்கு. அது இல்லாமல் இன்னொன்று சொல்லுவாங்க வந்து, இதை வந்து முருங்கைக்கீரை வந்து ஜூஸ் போட்டு குடித்தா இருக்கிற எச்ச துப்புற கீரைலாம் இது பண்ணாதீங்க.
ஓகேயா?
எச்ச எச்ச துப்பிருப்பாங்க. இது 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 பண்ணுங்க, இது இழுங்க, அடியில் உடைக்காதீங்க, மேலே மட்டும் உடைங்க. அதனால் வந்து ஜூஸ் போட்டு நல்லா குடிக்கலாம். ஜூஸ் போட்டு குடித்தா தொப்பை குறையுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா வந்து மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி அதில் லெமன்னு அப்புறம் தேன் ஊற்றி கலச்சி குடித்தா நல்லா தொப்பை குறையும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டில் குறைஞ்சிச்சு, இப்போ மறுபடியும் ஏறி போச்சு. விட்டா ஏறி போயிடும். போதும், அடியில் உடைக்காதீங்க.
ஹாய் சலோ.
இந்த பாரு, அங்கே வர
ஐயோ ஐயோ
கெச்சு கார்த்தி சட்டை இல்லாமல் ஆய் செல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓடி போயிட்டாங்க.
ஏய் I darling, I love you.
ஐயோ இவனுக்கு இதான் வேலை பாரு.
போடி போடி.
யார் பாரு, டார்லிங்கா I love you. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ணுறதுனே தெரியல போங்க. ஐயோ
என்னத்தையும் பண்ண வேணா, குடும்பம் நடத்தினா போதும்.
குடும்பம் நடத்தணுமா?
ஆமா
அது எப்படி குடும்பம்னா எப்படி அது புரியாது, தெரியாது.
போதுமா கீரை?
இரு வரேன்டி, இருடி வரேன். ஏய் இருடி வரேன். காலை உன்னை பார்த்தா மூடாவதே.
ஏய் முச்சி புடி, மூடாவது மயிராகுதுன்னு சொல்லிட்டு புரியல.
இங்க பாரு, எனக்காக போது. இங்க பாரு, இங்க பாரு. காலையில முருங்கை பூ எனக்கு.
ஏன் முடியெல்லாம் இது பண்ணாத, இது வந்து கழுவ முடியாது.
ஏ அதை மூஞ்ச கழுவிட்டேன், மூஞ்ச கழுவிட்டேன். சும்மா வர போடி.
இது பிடிங்கி, இது பிடிங்கி, கட் பண்ணுறேன், பிடிங்கி.
நீ வந்தா.
பத்தாது.
ஓகே பாய். பாருங்கள்.